நீங்க கேட்குறீங்க, நானும் உங்கள்கிட்ட கேட்குறேன். இதுதான் உங்களுக்கு எனக்கு உறவு, புரியுதுங்களா? நீங்க ஞானம் கேட்குறீங்க, நான் உங்ககிட்ட இருக்கிற எண்ணத்தை கொடுத்துருப்பா, எண்ணத்தை கொடு. இப்போ ஞானத்தை வந்து இந்த உலகமே உலகம் வரலாறு தான், நான் சொல்லலப்பா, உலக வரலாறு தான். எண்ணத்தை நீ என்கிட்ட கொடுத்துரு, ஞானம் உன்னை தேடி தானா வந்துடும். ஞானத்தை யாரும் அடையலப்பா, ஞானத்தை அவங்களுக்கா தானா கிடைச்சிருக்கு, யாரும் போய் அடையலாம் இல்லை. கடவுளை யாரும் போய் அடைஞ்சதே கிடையாது, கடவுள் தான் அவங்களுக்குள்ள அடைஞ்சிருக்கிறார். எண்ணம் இல்லாதவனோடு கடவுள் ஐக்கியமானான் அப்படிங்கிறது தான் வரலாறு, புரியுதுங்களா? அப்ப நீ உன் பொருளை கொடுத்துட்டேன்னா எந்த பொருள் உனக்கு வரணுமோ அந்த பொருள் வந்துடும். இப்போ ஒவ்வொரு நாளும் என் கூட பணி செய்யும் போதோ போகும்போதோ என்ன பண்றீங்க, உங்க பழைய பதிவேற்றங்கள் எத்தனை ஜென்மத்தோட பதிவேற்றங்கள் இருக்கு, ஒன்று ஒன்றா கீழே போடுறதுக்கோ ஒன்று ஒன்றா போடுறதுக்காக தான் இந்த பந்தல் கிந்தல் சுத்துறீங்க போறீங்கல்ல. இதை தான் உங்க ஊர்ல வாலிண்டர் பத்தர் செல்னு சொல்லிட்டு அலையிறாங்க. இப்போ இதுக்குள்ள ஒரு ஒரு